Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் Social welfare டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது, தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் தேவை கிடையாது. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வருஷம் கூட இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதையுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணி அப்ளைவும் வந்து நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாட்டி அப்ளை பண்ணி நான் ரெண்டு மூணு பேர் விழுப்புரம், திருவண்ணாமலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லேருந்து அப்ளை பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வேலையுமே வந்து க கிடச்சிருக்கு. அதை நான் நிறைய வீடியோஸ்லேயும் மற்ற வீடியோஸ்லேயும் வந்து சொல்லியிருப்பேன் Social welfare டிபார்ட்மெண்ட்டில். ஓகேங்களா? அந்த மாதிரி இப்போ வந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று முக்கியமாக பாருங்கள், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபு. ஓகேங்களா? டென்த்து அப்படி இல்லைன்னா டுவெல்த்து படித்தவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கணும். பத்தாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு சேல்ரி. எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், தூத்துக்குடி, விழுப்புரம் இந்த இடத்துலலாம் வந்து வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அதற்கு நீங்கள் தாராளமாக எந்த எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் மறக்காமல் என்ன ஜா என்னை வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வந்து என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மிஷன் கோஆர்டினேட்டர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா பிஜி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. எதுலன்னா சோஷியல் சயின்ஸு இல்லை social work, life science, nutrition, medicine, health management, rural மேனேஜ்மெண்ட்டில் PG வந்து முடிச்சிருக்கணும். நாற்பது வயசுக்கு வந்து கீழே இருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நாற்பதாயிரம் ரூபாய் வந்து சேலரி. திருவாரூரில் இந்த வேகன்சி வந்து இருக்குது. அடுத்து ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ட்டு ஒரு கேட்டகிரி. அதில் பார்த்தீங்கன்னா சோஷியல் ஒர்க்கு அப்படி இல்லைன்னா சோஷியல் டிசிப்ளினில் பிஜி வந்து முடிச்சிருக்கணும். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு இருக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சேலரி. இது வந்து நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, ஈரோடு, கரூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நீலகிரி, சேலம், திருநெல்வேலி, திருப்பூர், திருவண்ணாமலையில் ரெண்டு, திருவாரூர், திருவள்ளூர், அப்புறம் வந்து தூத்துக்குடி, வேலூர், விருதுநகர்லலாம் இந்த வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. எலிஜிபிள் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். நிறைய டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சி இருக்குது. அடுத்து ஸ்பெஷலிஸ்ட் இன் ஃபினான்ஷியல் லிட்ரஸி. அதுக்கு வந்து என்ன முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராஜுவேட் டிகிரி. எதுலன்னா எக்கனாமிக்ஸ்லேயோ பேங்க்லேயோ இல்லை வந்து சிமிலராக இருக்கிற வேறு எதுலனா கூட இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா சோஷியல் ஒர்க்கு, சோஷியல் டிசிப்ளினில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்கப்படும். முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. சென்னை, கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, திருவாரூரில் வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அடுத்து அக்கௌண்ட் அசிஸ்டண்ட். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்படி இல்லைன்னா டிப்ளமோ. எதுலன்னா டிப் அக்கௌண்ட்ஸில் முடிச்சிருக்கணும், இல்லை மற்ற இதில் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அக்கௌண்ட்டை ஒரு சப்ஜெக்டாக படிச்சிருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அக்கௌண்ட் அசிஸ்டண்ட் தானே வேலையே. அதனால் இருபதாயிரம் ரூபாய் சேலரி, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். மூ மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குன்னா சென்னை, செங்கல்பட்டு, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருவள்ளூர் அதிலெல்லாம் வேக்கன்சி இருக்குது. அப்புறம் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, டேட்டா என்ட்ரி
சாரி இது சொல்லலை, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் தான் சொன்னேன். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து எனி கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். எது ஆனால் ஒர்க்கிங் நாலேஜ் வந்து எதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐடி அண்ட் கம்ப்யூட்டரில் ஒர்க்கிங் நாலேஜ் இருந்தால் போதும். மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து இதற்கு கேட்டிருக்காங்க. Five years below thirty five years வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அதே மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சிவகங்கை, திருவண்ணாமலையில் வேக்கன்சி இருக்குது. சரி, சப்போஸ் என்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸே இல்லைங்க, நான் வெறும் பண பத்து பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கேங்க அப்படின்னா, என்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னா நீங்கள் தாராளமாக மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே போதும். டென்த்து வந்து முடிச்சிருந்தாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணலாம். அப்ளைவும் வந்து நான் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? பத்தாயிரம் ரூபாய் சேலரி. சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், தூத்துக்குடி, விழுப்புரம் முக்கியமாக அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான், இதில் எந்த சந்தேகமும் வந்து கிடையாது. இதற்கு வந்து நீங்கள் ஜூலை பதினெட்டாம் தேதி வரலும் விண்ணப்ப ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். எந்த விதமான அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது. ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது. ஈஸியாகவே வந்து அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் என்ன வாட்ஸ்அப் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அது மூலமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா வருஷம் வருஷம் வர நோட்டிஃபிகேஷன் தான் நிறைய பேருக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.